இதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஏற்கனவே நடக்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை நான் தான் வந்து தரப்போறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. சட்டமன்ற எலெக்ஷன்லயும் சொன்னீங்க, பாராளுமன்ற எலெக்ஷன்லயும் உங்க நிலைப்பாடு தான். அப்ப நீங்க வந்து போன இடைத்தேர்தலில் நீங்க வாக்குறுதி கொடுக்குறீங்க, சட்டமன்ற தேர்தலில் வன்னியர்களுக்கு வாக்குறுதி கொடுத்து 10.5 அள்ளி தெளிச்சது போல அவசர கோலத்துல இவங்க பண்ணுனாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்து தான் வன்னியர்களுக்கு கொடுக்க போறோம். இதெல்லாம் சட்டமன்றத்துல பேசுனது, தீர்மானம் போட்டது, அதுக்கு நான் ஆணையம் அமைச்சது, ஒரு குழு அமைச்சு திமுக சார்பில் தான் போய் அங்க வாதாடினது எங்க சுப்ரீம் கோர்ட்ல. அப்ப இதெல்லாம் என்ன நாடகம்? இப்ப நீங்க முதலமைச்சர் ஆகி 40க்கு 40 தொகுதியும் பாராளுமன்ற தொகுதிகளில் நீங்க ஜெயிச்சு வன்னியர் ஓட்டெல்லாம் வாங்கினதுக்கு பிறகு எல்லா அதிகாரமும் எங்கள்கிட்ட இருக்கு, இனி நான் உங்களுக்கு இடஒதுக்கீடு தர மாட்டோம், சமூக நீதியெல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில போட்டு காரி தூணு துப்பி விட்டோம், இனிமே நாங்க கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு நீ எனக்கு ஓட்டு போடு, ஆனால் சமூக நீதி நாங்க தான் நிலைநாட்டுறவங்க அப்படின்லாம் சொன்னா யாரை ஏமாத்துறதுக்கு?